tajmahal இந்தியாவின் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற நினைவுச் சின்னமாகும். இது முகலாய மன்னன் ஷாஜஹான் தனது மனைவி மும்தாஜ் நினைவாக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு வரை இருபத்தி இரண்டாயிரம் பணியாளர்களின் உதவியுடன் கட்டப்பட்டது. தற்போதைய நிலையில் tajmahal பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்காக திறந்துள்ளது. பொதுவாக tajmahal வெள்ளிக்கிழமைகளில் மூடப்பட்டிருக்கும். ஏனெனில் அன்றைய தினம் அருகிலுள்ள மசூதியில் தொழுகை நடைபெறும். மற்ற நாட்களில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். சில நேரங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக அல்லது பராமரிப்பு பணிகளுக்காக tajmahal மூடப்படலாம். tajmahal பார்வையிடும் போது அதன் அழகிய கட்டிடக்கலை, பூங்காக்கள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தை அனுபவிக்கலாம். மேலும் பௌர்ணமி இரவுகளில் தாஜ்மஹாலை பார்ப்பது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான இரவு பார்வைகளுக்கு முன்பாக முன்பதிவு அவசியம். மேலும் அவை குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே கிடைக்கக்கூடும்.